அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இஸ்லாம் எனும் மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு ஜும்ஆ என்ற வணக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அத்தகைய சிறப்புகள் நிறைந்த ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கு கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக, கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரம் அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய பாவங்கள் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய வாரமும் அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கின்ற பல ஹலாலான முறைகளில், வியாபாரங்களில், அனுமதிக்கப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அது குறித்த எச்சரிக்கைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வாரம் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் மனிதர்களை படைத்து இந்த உலகில் மனிதர்கள் வாழ வேண்டும் என்றால் மிக அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடியது பொருளாதாரம்தான். இந்த பொருளாதாரத்தை யாரும் இல்லாமல், எது இந்த ஒரு பைசா கூட இல்லாமல் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியும் என்று சொல்பவர்கள் இந்த உலகில் யாரும் கிடையாது. அவ்வளவு மனிதர்களுக்கு தேவையான பொருளாதாரம் இஸ்லாம் நமக்கு அனுமதி தான் தந்திருக்கிறது. ஆனால் அனுமதியோடு நின்று விடாமல் அதனுடைய வழிமுறைகளும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இந்தந்த வழிமுறைகளில் நீங்கள் பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். உங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி எவ்வளவோ லட்சங்களோ கோடியோ மில்லியனோ அதெல்லாம் இஸ்லாம் குறிப்பிட்ட வரையறைக்குள் சொல்லாமல் உங்களால் இந்த அல்லாஹுடைய பூமியில் அலைந்து எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாத்தியம் செய்து கொள்ளலாம் என்று சொன்ன இஸ்லாம் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக வரும் என்ற எச்சரிக்கையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். அதையும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், திர்மிதி என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிற செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்ன லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னா. உலகத்திலே படைக்கப்பட்ட அத்தனை சமுதாயத்தினருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சோதனையாக தந்தான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு வகையான சோதனையை அல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவர்களுக்கு தந்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, ஓ ஃபித்னத்து உம்மதி, என்னுடைய சமுதாயத்திற்கு சோதனையாக அல்லாஹ் தந்திருப்பது அல் மால், பொருளாதாரம், பணம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை இந்த சமுதாயத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இது நம்மளுடைய மனதிலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். ஏன் என்று சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு காலத்தை குறிப்பிட்டு ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற 2083வது இலக்கத்தில், லயஅதியன்ன அலன்னாசி ஜமான், மக்களிடையே ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்பேற்பட்டது என்றால், லா யுபாலில் மர்உ பிமா அகத மினல் மால். அந்த காலம் எப்பேற்பட்டது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் அளிக்கிறார்கள். ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய விதம் என்ன, இந்த பொருளாதாரம் எனக்கு எப்படி கிடைத்தது, இவ்வளவு லட்சங்கள், ஆயிரக்கணக்கான ரூபாய்கள், நூற்றுக்கணக்கான பைசாக்கள் என்னிடத்தில் இருக்கிறது, இது எனக்கு எப்படி கிடைத்தது என்பதை பொருட்படுத்தவே மாட்டார், அதெல்லாம் யோசிக்க மாட்டார். ஏன்? காலம் அப்பேற்பட்ட ஒரு காலச்சூழல் அவர்களை, மனிதர்களை தள்ளிவிடும். எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, எவன் தொலைஞ்சா எனக்கு என்ன, எனக்கு வரக்கூடிய லாபம் என்ன, அது கொடுத்துரு, எனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுத்துரு, நீ என்னமோ செஞ்சுக்கோ என்று ஒரு காலம் வரும். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லயாத்தியன்ன அலன்னாசி ஜமான், ஜமானா ஜமானான்னு சொல்லுவோம் இல்ல, அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களிடையே ஒரு காலம் வரும், மக்களிடையே ஒரு காலம் வரும், அவர் பைசாவை பொருளாதாரத்தை சம்பாதிப்பார், ஆனால் எப்படி சம்பாதித்தார் என்பதை பொருட்படுத்தவே மாட்டார். அதை பற்றி எல்லாம் அக்கறை, கவலை, கவனம் எதுவும் அவருக்கு இருக்காது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அமினல் ஹலால், நான் சம்பாதித்த அது ஒத்த ரூபாயாக இருந்தாலும் அமினல் ஹலால், இது அல்லாஹ் எனக்கு அனுமதிக்கப்பட்ட வழியில்தான் எனக்கு கிடைத்ததா, அமினல் ஹராம், அல்லாஹ் தடை செய்தவட்ட விஷயங்கள் இருந்து, வியாபாரத்தில் இருந்து பிறரை மோசடி செய்து, பிறரை ஏமாற்றி, பிறருடைய மனங்களை புண்படுத்தி சம்பாதித்தேனா என்பதை அவர் பொருட்படுத்தவே மாட்டார்.
இந்த காலம் எப்போ வந்துருச்சு? வந்துருச்சு தானே? ஹலாலு ஹராமு, இது அனுமதிக்கப்பட்ட வியாபாரம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம், மற்ற சமுதாயத்தை விடுங்க, ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கையில் அவர்கள் பெரிதாக எதிர்பார்க்கக்கூடிய அம்சம் பொருளாதாரத்தை மட்டும்தான். அடிமட்டத்தில் இருக்கிறவனை விட மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவனை விட மிக மோசமான பொருளாதாரத்தினுடைய மோகம் இந்த சமுதாயத்தை பீடித்துக் கொண்டிருக்கிறது. எங்கே அமர்ந்தாலும் பணம் பற்றிய பேச்சுக்கள், எங்கே போனாலும் பணத்தை குறிக்கோளாக வைத்து வியாபாரம், பணத்தை அடிப்படையாக வைத்து நட்பு, பணத்தை குறிக்கோளாக வைத்து உலக வாழ்க்கை, இதுல மட்டும்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட காலத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கே குறிப்பிட்டு சொல்லிவிட்டார்கள், முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். ஏன் செஞ்சாங்க? அல்லாஹ்வை நம்பியவர்கள், மறுமையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கான எச்சரிக்கை. எப்ப நீ மறுமையை சார்ந்து இருக்கிற, அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிற, அந்த சந்திப்பை உண்மையானவனாக நீ இருந்தால் இந்த எச்சரிக்கை நீ எடுத்துக்கொள். உங்கள்கிட்ட ஒரு காலம் வரும், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய சுயமரியாதை கூட இழப்பார்கள். எனக்கு காசு வேணும், பணம் வேணும், திட்டுறியா திட்டிக்கொள், காரிய துப்புரம் இல்ல துப்புறியா துப்பித்து விடு, அதை தொடைத்து விட்டு எனக்குரிய லாபம் என்ன, ஏன் பைசா எங்க? எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது நம்மளுடைய அலட்சியம் இல்லையா? அட, பொருளாதாரத்தை வைத்து ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமாக ஆக்க முடியுமா? யாராலும் எப்பேற்பட்ட கோடிகளை சம்பாதிக்கக்கூடியவனாக இருந்தாலும் நிமிடங்களில், ஒரு மணி நேரத்தில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு வருடத்தில், ஒரு மாதத்தில் சம்பாதிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். பெரிய ஃபுட்பால் பிளேயர், விளையாட்டை அடிப்படையாக வைத்து விளையாடக்கூடிய வீரர்கள், அவர்களுடைய சம்பளத்தை நீங்கள் கேள்விப்பட்டீர்கள் என்றால் அப்படியே தலை சுற்றி மயக்கம் ஏற்பட்டுவிடும். ஒரு செகண்டுக்கு இத்தனை லட்சம், ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு கோடி. அப்பேற்பட்ட ஒரு வீரனுடைய மரணம் சமீப 2 நாட்கள் முன்பாக நடந்தது, கார் விபத்தில். போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர், பல மில்லியன் கணக்கை வருடத்திற்கு சம்பாதிக்கக்கூடியவர். எல்லாம் முடிந்தது மௌத்தோடு. ஆனால் தங்களை ஏகத்துவவாதி, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், மறுமைதான் வாழ்க்கை, இந்த உலகம் வாழ்க்கை அல்ல என்று பேசக்கூடியவர்கள் இந்த பொருளாதாரத்தினுடைய மோகம் அவர்களை எப்படி தடுமாறச் செய்துகிறது என்றால், தங்களுடைய சுயமரியாதை மானத்தையும் இழந்து இந்த ஏகத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் விமர்சனம் செய்கின்ற அளவிற்கு, சீ, மானம் கெட்டவர்கள், பணத்திற்காக மானத்தையும் இழக்கக்கூடியவர்கள், சுயமரியாதை அடகு வைக்கக்கூடியவர்கள்.
பேசக்கூடியவர்கள், நம்மை எதிர்க்கக்கூடியவர்களுடைய வாய்கள் வரக்கூடிய வார்த்தை இது. வலிக்காதா? எந்த ஏகத்துவத்தை நாம் பின்பற்றுறோம்? எந்த ஏகத்துவத்தை நாம் நடக்கிறோம்? யார் காட்டிய வழிமுறை இது? இன்றைக்கு படிக்கக்கூடியவர்கள், குர்ஆனை புரட்டக்கூடியவர்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துடித்து துடித்து, இந்த மார்க்கம் இன்றைக்கு எனக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் கிடைத்திருந்தால், பல வருடங்களுக்கு முன்னால் இந்த நேர்வழி எனக்கு கிடைத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று கண்ணீர் வடியக்கூடிய இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் ஒரு பொருளாதாரத்திற்காக வேண்டி முன்னால் பேச மாட்டார்கள். விமர்சனங்கள் பறந்து கொண்டிருக்கிறது, முறைகள் இருக்கிறது. நாம எதுல போய் நம்மளுடைய பங்களிப்பை, வியாபாரத்தை எப்படி செய்யணும்? விமர்சனங்கள் இருக்கக்கூடாது, நம்பிக்கை தன்மை இருக்கணும் வியாபாரத்திலே, அதான் முக்கியம். இவர் வந்தால் நான் வியாபாரத்தில் ஈடுபட மாட்டேன், இவரை நீங்கள் வியாபாரத்திற்கு அழைக்க வேண்டாம், இவரிடத்தில் நம்பிக்கை இல்லை. எவ்வளவு பேச்சுகள். இதோடு நின்று விடாமல் போர்த்தக்கூடிய போர்வை என்ன தெரியுமா? தௌஹீத்வாதிகள். இங்கதான் நமக்கு ஏற்படக்கூடிய ஆத்திரம். ஒரு தனி மனிதனை விமர்சனம் செஞ்சுக்கோ, ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் தான் தவறுகள் ஏற்படும் இயல்பு. ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனமாக தான் படைக்கப்பட்டுள்ளான், மாற்றுக்கருத்து அல்ல. எங்க எது நடந்தாலும் சரி கொண்டு வந்து காட்ட வேண்டியது லேபிள் தௌஹீத் ஜமாத். சாதாரண பேராது, விலைக்கு வாங்க முடிய சொல்ல சொல்லாது. அல்லாஹ்வுடைய கொள்கைப்படியே சொல்படியே நடக்கக்கூடிய கொள்கை இது. அற்பத்திலும் அற்பமான விஷயங்களுக்காக வேண்டி ஏன் இப்படி தடுமாறுறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள், அதுவும் நமக்கு தேவைதான். பஹ்ரைன் என்ற நாட்டிற்காக வேண்டி அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜிஸ்யா வரியை வசூல் செய்து வாருங்கள் என்று ஒரு அதிகாரியாக நியமனம் செய்து அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்புறாங்க. பஹ்ரைனிலிருந்து அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஃபஜர் நேர தொழுகையில வந்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை முடித்துவிட்டு சலாமை கொடுத்து பார்த்த பிறகு பின்னால் நபி தோழர்கள், அன்சாரி தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் வளமைக்கு மாற்றமாக. ஏன்னா தொழுகை முடிஞ்ச உடனே பாதி பேர் வெளியே தானே இருக்கிறோம், அந்த மாதிரி ஒரு சூழல். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க, நபி தோழர்கள் எல்லாம் அப்படியே அமர்ந்திருக்கிறாங்க, அன்சாரி தோழர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபி தோழர்கிட்ட கேட்கிறாங்க, பஹ்ரைனிலிருந்து அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் பொருளாதாரம் கொண்டு வரக்கூடிய செய்தி உங்களுக்கு தெரியுமா?
சஹாபாக்கள் பொய் சொல்லல, இல்ல நாங்க திக்ரில் உட்கார்ந்திருக்கோம், நாங்க துவா செய்வதற்காக நம்ம மாதிரி பொய் பேசல, அதுக்காக தான் உட்கார்ந்திருக்கோம். பஹ்ரைனிலிருந்து கனிமத் பொருள் ஜிசியா வரியிலிருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாம் உங்களுக்கு தான், நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தகவலை சொல்லிவிட்டு ஒரு எச்சரிக்கை செய்றாங்க. இதுதான் நமக்கானது. ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, மறுமையை நம்பக்கூடியவர்களுக்கு, மன்னரை விசாரணை என்று இருக்கு என்று அச்சப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபவல்லாஹி மல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், இதற்கு பிறகு உங்களுக்கு வறுமை ஏற்பட்டு விடும் என்று நான் பயப்படவில்லை. ஆரம்ப காலம் வறுமையில் இருந்தீர்கள், இப்பொழுது அல்லாஹ்வுடைய உதவியால் செல்வ செழிப்போடு இருக்கிறீங்க. இந்த விஷயத்தில் நான் பயப்பட மாட்டேன். உங்களுக்கு எங்கேயாவது வறுமை ஏற்பட்டு விடுமோ? அன்சாரி தோழர்களுக்கு வறுமை வந்து விடுமோ? அல்லது மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர் தோழர்களுக்கு வறுமை ஏற்பட்டு விடுமோ? அதை பற்றியெல்லாம் உங்கள் விஷயத்தில் எனக்கு பயம் இல்லை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வலாக்கின்னி என்றாலும் எனக்கு உங்கள் விஷயத்தில் பயம் எது குறித்து தெரியுமா இருக்கு? வலாக்கின்னி அக்ஷா அலைக்கும், உங்கள் விஷயத்தில் நான் பயப்படுவதெல்லாம் அன் துப்சத அலைக்கும் துன்யா கமா புசிதத் அலா மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கு அதிகப்படியான செல்வங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அப்படி வழங்கப்பட்டிருக்கிற நேரத்தில் ஃபதனாஃபசுஹா, அந்த பொருளாதாரத்தில் ஒருவருக்கு ஒருவர் அவர்கள் போட்டியிட்டுக் கொண்டார்கள். கமா தனாஃபசுஹா, நீங்கள் இன்றைக்கு போட்டியிடுவதை போல உங்களுக்கு வறுமை வந்துடும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எந்த விஷயத்தில் நான் பயப்படுகிறேன் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை பொய் அல்ல. பொருளாதாரத்திற்காக வேண்டி ஒருவர் இன்னொரு சகோதரோடு போட்டி போட்டுக் கொண்டு அதோடு அல்லாஹ்வுடைய தூதர் நின்று விடாமல் சொல்கிறார்கள், ஒதுஹ்லிக்குக்கும் கமா துஹ்லிக்குஹும், அவர்கள் எப்படி ஒருவர் ஒருவர் போட்டி கொண்டு பொருளாதாரத்திற்காக வேண்டி அழிந்து நாசமாக போனார்களோ அது மாதிரி நீங்களும் அழிந்து விடுவீர்களோ என்ற அச்சம்தான் இன்றைக்கு இருக்கா? ஒருவருக்கு இன்னொருவரோட சண்டை ஏன் வருது? பொருளாதாரம் பிரச்சனை, பகமை, பொறாமை, எதுக்கு? பொருளாதாரத்திற்காக வேண்டி. பொருளாதாரத்தை தாண்டி இவர் 5 நேரம் தொழுகிறார், இவரை பார்த்து பொறாமைப்பட்டு சண்டையிடக்கூடியவரா? குர்ஆனை ஓதுகிறார், எனக்கு ஓத தெரியவில்லை, அது குறித்து கவலைப்பட்டு அல்லது அவர் மீது பொறாமைப்பட்டு சண்டை வருதா? பொருளாதாரத்திற்காக வேண்டி. எந்த பொருளாதாரத்தை ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்திற்கு சோதனை என்று சொன்னார்களோ, உங்களுக்கு முசீபத் என்று சொன்னார்களோ, இந்த பொருளாதாரத்தில் தான் நீங்கள் அழிவீர்கள், இந்த பொருளாதாரத்தில் தான் உங்களுக்கு போட்டியிடும். அப்படி போட்டியிடுகிற பொழுது உங்களில் ஒருவர் மற்றவரோடு சண்டையிட்டு அழிந்து போகின்ற வரைக்கும் உங்களிடையே ஒரு காலம் வரும்.
இதுதான் நபித்தோழர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள் என்றால் அந்த எச்சரிக்கை நம்ம உணர வேண்டாமா? இந்த காசை வைத்து என்ன செய்ய முடியும்? இந்த பொருளாதாரத்தை வைத்து உலகையா வாங்க முடியும்? மரணத்தையா வாங்க முடியும்? நான் சாக மாட்டேன், இனிமே எங்க தான் இருக்க போறேன், இந்த 10 கோடி வச்சுக்கொள்ளலாம், பில் போட்டு தர முடியுமா? மயில் அனுப்ப முடியுமா? அட பில்லியன் கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவன் இள வயதில மரணம் அடையக்கூடிய சம்பவங்கள் பார்க்கிறோம். ஏகத்துவவாதி, தௌஹீதில் இருக்கிற, மறுமையை நம்பி வாழ்ற, இந்த உலகம் எனக்கு பெரிதல்ல, மற்றவர்களுக்கு அறிவுரை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அந்த அறிவுரை உண்மை என்றால் பொருளாதாரத்தில் வரணும். அல்லாஹ் நமக்கு என்ன நிர்ணயம் செய்திருக்கிறானோ அந்த அளவை தாண்டி ஒரு பைசா எவனாலும் சம்பாதிக்க முடியாது, எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி. அப்போ பொருளாதாரம் என்று வருகிற பொழுது தடுமாறாமல், மார்க்கத்தை விட்டு மார்க்கத்தினுடைய வரம்புகளை மீறாமல் அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறான். எவ்வளவு வேண்டுமானாலும் தாராளமான முறையில், ஹலாலான முறையில். அதுதான் கவனிக்கணும். இது எனக்கு கிடைக்கிறதே, நான் சம்பாதிக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் ஹலாலான முறையில் எனக்கு கிடைக்கிறதா, அல்லது ஹராம் இறைவன் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறானோ அந்த வழிகளில் எனக்கு கிடைக்கிறதா என்று யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். இது ஒரு தகவல். இரண்டாவதாக, நாம் அலட்சியமாக நம்மளுடைய அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய தவறுகள். நபிகளார் சொன்னார்கள், மறுமை என்ற நெருக்கத்திலே குழப்பங்கள் அதிகமாக விடும், கலகம். அந்த குழப்பங்களை விட்டு நாம் பாதுகாப்பாக இருக்கணும். குழப்பங்களை விட்டு பாதுகாப்பாக இருக்கணும், குழப்பக்கூடிய குழப்பவாதிகளை விட்டு பாதுகாப்பாக இருக்கணும். ரெண்டு அம்சம் இருக்கிறது. ஏன் என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல இந்த ஃபித்னாவை குறித்து எந்த அளவுக்கு அல்லாஹ் பேசுகிறான் என்றால், சூரத்துல் பக்ரா குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூராவில 191வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வல் ஃபித்னது அஷத்து மினல் கத்ல். இந்த ஃபித்னா செய்வது, குழப்பத்தை ஏற்படுத்துவது, அஷத்து மினல் கத்ல், கொலையை விட கொடியது. கொலை செய்யறோம் இல்ல, அதை விட டேஞ்சர் என்று அல்லாஹ் பேசுறான். ஏன்? குழப்பம் சுத்திக்கிட்டே இருக்கும். இங்க ஏற்பட்ட குழப்பம் ஒட்டுமொத்த ஊரை சுத்திக்கிட்டே இருக்கும். இங்க நடந்த ஒரு கொலை இதோடு முடிந்து போய்விடும். அதனால் அல்லாஹ் அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பேசும் பொழுது வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், ஃபித்னா செய்வது, குழப்பத்தை ஏற்படுத்துவது கொலையை விட மிக கொடியது, மோசமானது என்று அல்லாஹ் ஒரு இடத்தில் பேசுகிறான். அதே சூரத்துல் பக்ரா இரண்டாவது சூராவினுடைய 217வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல். ஃபித்னா செய்வது, குழப்பத்தை ஏற்படுத்துவது, அது வியாபார ரீதியாக ஃபித்னாவாக இருந்தாலும், மார்க்கம் தொடர்புடைய ஃபித்னாவாக இருந்தாலும், சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஃபித்னாவாக இருந்தாலும் ஒட்டுமொத்த குழப்பத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல், கொலையை விட கலகம் ஃபித்னா செய்வது மிகப்பெரியது. இரண்டு வார்த்தைகளை வெவ்வேறாக அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஒரு இடத்தில் பயன்படுத்துகிற பொழுது கொடியது அஷத்து, இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பயன்படுத்துகிற பொழுது வல் ஃபித்னத்து அக்பர், மிகப்பெரியது, பிரம்மாண்டமானது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொலையை விட மோசமானது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். ஒரு வசனத்திலே அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஆலி இம்ரான் 3வது சூறாவில 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மார்க்கம் தொடர்புடைய விஷயங்களில் ஃபித்னாவை, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக அல்லாஹ் சொல்கிறான். ஹுவல்லதி அன்ஸல அலைக்கல் கிதாப், நபியே இந்த குர்ஆன், இந்த வேதத்தை உங்கள் மீது நாங்கள் இறக்க இருக்கிறோம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இறக்கப்பட்ட இந்த குர்ஆனிலே மின்ஹு ஆயாத்தும் முஹ்கமாத், தெளிவான கருத்துகள் கொண்ட குர்ஆனுடைய வசனங்கள் இந்த குர்ஆனில் இருக்கிறது. அதுதான் ஹுன்ன உம்முல் கிதாப். இந்த குர்ஆனுடைய அடிப்படையே அதுதான். எது? தெளிவான கருத்துகள் இருக்கும். ஒருத்தன் கிறுக்கனாக இருக்கக்கூடியவன் படித்தாலும் அவனுடைய மண்டையில் ஏறும். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சட்டத்தையும் வார்த்தையும் என்ன அல்லாஹ் பேசுகிறானோ அந்த வாசகங்கள், கருத்துகள் தங்களுடைய மூளையில் ஏற்படும். அது மாதிரியான வசனங்களும் இருக்கு. இன்னும் அல்லாஹ் சொல்கின்றான், வௌஹரு முத்தஷாபிஹாத், இரண்டு கருத்துகள் கொண்ட வசனங்களும் இதில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டு இங்கே ஒரு தகவலை நமக்கு பதிவு செய்கிறான். ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன், யாருடைய உள்ளத்தில் வழிகேடு இருக்கிறதோ, இங்கதான் நம்ம கவனிக்கணும். ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகா அல் ஃபித்னா வப்திகா தஅவீலி, யாருடைய உள்ளங்களில் குழப்பத்தையும் வழிகேடும் இருக்கிறதோ அவர்கள் தெளிவான விளக்கங்களையும் விட்டுவிட்டு தவறான விளக்கங்களையும் அதனுடைய பொருள்களையும் தேடி அவர்கள் அலைவார்கள். அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த வசனத்தை ஓதி காட்டிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முத்தஷாபிஹாத்தான வசனங்கள் முரண்படக்கூடிய, இங்க ஒரு வசனத்தில் இருக்கும் ஒரு கருத்து, இந்த ஒரு வசனத்தில் வேறு கருத்தாக இருக்கும், அதற்கு ஹதீஸ்ல விளக்கங்கள் இருக்கும். இது மாதிரியான வசனங்களை கொண்ட கருத்துகளுடைய வசனங்களை தேடி அலையக்கூடியவர்களை நீங்கள் கண்டால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முத்தஷாபிஹாத்தான வசனங்களை தேடி திரிபவர்களை நீங்கள் கண்டால், குழப்பமான வசனங்கள் கொண்ட அர்த்தங்களை கொண்டு அலையக்கூடிய ஃபித்னாவை கிளப்பக்கூடியவர்களை நீங்கள் கண்டீர்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வால் குறிப்பிடப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டே இவர்களிடத்தில் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், ஃபித்னாவில் ஈடுபட வேண்டாம். இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற 4500 ஹதீஸாக இருக்கிறது.
ஏனென்றால் அல்லாஹ் இன்னொரு இரண்டு வசனங்கள் அல்லாஹ் பேசுகின்றான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களை, குழப்பத்தை அல்லாஹ் விரும்பவே மாட்டான், அல்லாஹ் நேசிக்க மாட்டான். புரிந்து கொள்ளுங்கள். ஒன்னு, குழப்பத்தை விரும்ப மாட்டான். இன்னொன்று விஷயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், குழப்பங்களை ஏற்படக்கூடியவர்களை, குழப்பங்களை செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். ஒரு இடத்துல குழப்பத்தை நான் விரும்ப மாட்டேன், கரெக்டான எது இருக்கிறதோ, தெளிவாக எது இருக்கிறதோ அதை நான் விரும்புவேன். குழப்பத்தையும் நான் விரும்ப மாட்டேன், குழப்பத்தை ஏற்படக்கூடியவர்களையும் நான் நேசிக்க மாட்டேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மாயிதா என்ற சூறாவில் 64வது வசனமாகவும், இரண்டாவது சூரா பக்ராவில் 205வது வசனத்திலும் அல்லாஹ் சொல்கின்றான். இறுதியாக இப்படி வாழ்வதை விட, குழப்பங்கள் செய்து கெட்ட பேர் ஏற்படுத்தி சுயமரியாதையும் கண்ணியத்தையும் இழந்து வாழ்வதை விட, அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்காத ஒரு வாழ்வை விட, அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்விடத்திலே சிறந்தவராக நீங்கள் விளங்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில், வயதஉ நாஸ மின் ஷர்ரி, மக்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தாமல் அல்லாஹ்வுக்கு அஞ்சிய ஒரு வாழ்வை யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்ற தகவலை புகாரிலே 2786வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ எவ்வளவு மோசமானது! ஒரு கருத்தை உங்களுக்கு பிடிக்கிறது என்றால் அதை செய்து கொள்ளுங்கள், மக்களிடத்தில் குழப்பம் செய்யாதீர்கள். அதில் ஒரு குழப்பத்தை செய்து அதில் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி நீங்கள் செய்யாதீர்கள். ஏனென்றால் அது கொலையை விட கொடியது, கொலையை விட மிக பெரியது. அல்லாஹ் நேசிக்காத விரும்பாத பண்பாளராக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை உங்களுடைய மனதிலே ஆழமாக பதிவு செய்து, இது மாதிரியான அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய தவறுகளிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.